திரு Jiya அவர்கள் எழுதிய மனிவிழிகள் பேசும் மௌன மொழி. துளசிக்கு கூட தெரியாமல் அப்படி என்ன விஷயம்? ஒருவேளை துளசி பற்றியதா? கல்யாணம் எதுவும் ஏற்பாடு செஞ்சிருப்பாங்களோ? இல்லையே, பாமா அக்கா வேற இருக்காங்களே. தனக்குள்ளே அதனை கேட்டுக்கொண்டாள். யூ யூ நீ என்னை மேரேஜ் பண்ணிக்கிறியா என்று அடுத்து நேரடியாக வசீகரன் கேட்டுவிட, அப்போதுதான் படபடப்பை அடக்க தண்ணீர் கிளாஸை கையில் எடுத்தவளின் கை கிடுகிடுவென பயத்தில் நடுங்கியது. நான் என்ன சிங்கமா புலியா? வேற எதுவும் உன்கிட்ட ஒன் நைட் ஸ்டாண்டுக்கு வரியான்னு கேட்டேனா என்றதும் இன்னும் அதிர்ச்சியில் விழி விரித்தவளின் கைகள் இப்போது இரண்டும் தடதடவென ஆட, ஒற்றை கையில் பிடித்திருந்த தண்ணீர் கிளாஸிலிருந்து தண்ணீர் சிந்த சட்டென்று அதை வாங்கி வைத்தவன் அவளது ஒற்றை கையை பிடித்து விட்டான் அழுத்தமாக. முன்னை விட ஹை வோல்ட் ஷாக் அடித்தது போல அதிர்ந்து போனாள் மாயா. பேச்சு என்ன, மூச்சே இல்லை அவளிடம். அதிலும் அவளது கண்கள் அவர்களை சுற்றிலும் ஓடின. யாரேனும் பார்த்து விட்டார்களோ, இல்லை பார்த்து விடுவார்களோ என்று பயந்தி பற்றி சுற்றி சுழன்றன. வேகமாக தன் கையை அவனிடமிருந்து இழுத்து கொள்ள அவனும் முரண்டெல்லாம் பிடிக்காமல் சாதாரணமாக விட்டவன் தோளை குலுக்கியபடி அவளை பார்த்தான். இல்லை, புரியலை, ஏன் எதுக்கு திடீர்னு மேரேஜ் நான் என்றாள் திக்கி திணறிய தொண்டையை சரி செய்து அவனை பார்த்து. என்ன புரியல, உனக்கு 20 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு தானே என்றதும் அவள் வேக வேகமாக தலையாட்டினாள் ஆமாம் என்று. மெடிக்கல் ஃபீல்டு தானே இருக்க என்று கேட்டான். அதற்கும் அவள் ஆமாம் என்று தலையாட்ட, அப்புறம் என்ன கல்யாணம்னு சொன்னதும் புரியலை உனக்கு? இதை விட நான் புரியற மாதிரி சொல்ல நான் ரெடி, ஆனால் அதுக்கு நீ சம்மதிக்கணுமே என்றான் ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தி. என்னது என்று வெளிப்படையாக இவள் அதிர்ச்சியை காட்ட, கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும்னு சொன்னேன், நீ என்ன நினைச்ச என்றான் அவளை பார்த்தவாறே இருக்கையில் நன்றாக சாய்ந்து அமர்ந்து. கூடவே கற்றை மீசைக்கு அடியில் அவனது அடர்ந்த உதடுகள் வளைய மின்னலாய் பளிச்சென அவனது புன்னகை. இந்த இடியமன் சிரிப்பு இடியாய் காதை பிளக்கும் என்று அவள் நினைத்திருக்க, வெண்பற்கள் தெரிய பளிச்சிட்ட அவனது மென் புன்னகை அவளது கண்களை மட்டுமல்ல கருத்தையும் பறித்து மதியையும் மயக்கியது. தொடரும்.